Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்ஐசியில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களே, இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, assistant administrative officer A A O. So டோட்டலாக எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஐநூற்று தொண்ணூறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேகன்சி தான் சொல்லணும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக வந்து எவ்வளோ வேகன்சி அப்படின்றது டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்ப்போம். ஸோ என்னிலிருந்து விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அதுக்கடுத்தாக ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கான கால் லெட்டர் எப்படிருந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து முப்பது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்தாக ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்கு அண்டு ஐந்து மே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே போல் மெயின் எக்ஸாமும் வந்து தற்காலிகமாக கொடுத்துருக்குறாங்க. மெயின் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஜூனு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன்கள் என்னென்ன அப்படின்றது டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கடுத்தாக எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னென்னா ஏஏஓ ஜேர்னலிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா bachelor degree in any discipline. So நீங்கள் எந்த டிகிரி ஒன்றாலும் முடித்திருக்கலாம். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தாக ஏஏஓ ஐடிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா graduation degree in engineering in computer science, I T or electronics வந்து முடித்திருக்க வேண்டும், அல்லது எம்சிஏ அல்லது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ அதுக்கடுத்தாக ஏஏஓ சிஏ. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா bachelor degree and candidate should have passed final examination of Institute of Chartered Accountants of India. So அது அது அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா அசோசியேட் மெம்பராக இருக்கணும். ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ஏஏஓ ஆக்சுவரியல். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா Any Degree. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ஏஏஓ ராஜ்பாஷா. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷனாக post graduate master degree in Hindi, Hindi translation with English as one of the subjects at bachelor degree level, அல்லது post graduate D master degree in English with Hindi as one of the subjects at bachelor degree level, அல்லது post graduate master degree in Sanskrit with English and Hindi as subject at bachelor degree level.
ஸோ அதுக்கடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தி ஒன்று இருக்க வேண்டும், பூர்த்தி அடைந்திருக்கணும் இருபத்தோரு வயது, ரைட்டுங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது. ஸோ அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதர ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பேசிக் பே பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஐந்து. ஸ்கேல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி ஐந்திலிருந்து அறுபத்தி இரண்டாயிரத்து முந்நூற்று பதினைந்து வரைக்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்ராக்சிமேட்லியாக பார்த்தீங்கன்னா ஏ கிளாஸ் சிட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் பர் மந்த்துக்கு வந்து தராங்க. ஸோ இதில் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா for all other category all candidates பார்த்தீங்கன்னா அறநூறுரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது யூஆருக்கும் ஓபிசிக்கும் பார்த்தீங்கன்னா அறநூறுரூபா, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் வந்து நடத்துவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா pre recruitment medical examination. First பேஸில் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், செகண்ட் பேஸ் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன். அதுக்கான விவரங்களை வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பார்த்துக்கிடுங்க. அதுக்கு அடுத்தாக பேஸ் த்ரீ பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. ஸோ அதுக்கு அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா pre recruitment medical examination. So அதுக்கடுத்தாக எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி அப்ளை பண்ணிக்கிடுங்க. வேறு ஏதேனும் உங்களுக்கு டவுட் வந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதற்கான பதில் நான் உடனே அளிக்கிறேன். அதோட நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் prabhu m YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள். அதோட நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான exam tips and jobs, so அந்த சேனலுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் அந்த சேனலையும் Subscribe பண்ணுங்கள். Facebook பேஜினுடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன், ஸோ ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. டெலிகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துருக்கேன், ஸோ ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலையை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.